மக்கள், மாவட்ட மக்களுக்காக ஏதாவது தவறு நடந்தால் உங்களை நேரடியாக தொ தொடர்பு கொள்றதுக்கு ஏதாவது நம்பர் கொடுக்குறீங்களா? வாட்ஸ்அப் நம்பர்?
ஆ கண்டிப்பாக ஒரு படிப்படியாக வந்து ஒரு முன்னேற்ற நடவடிக்கைகள் கண்டிப்பாக வந்து எடுக்கப்படும்.
சார், நகரப்பகுதிகளில் தொடர்ந்து இந்த குற்ற சம்பவங்கள்.
இப்போ ஒவ்வொரு ஸ்டேஷன்லையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து அந்த பெட்டிஷனர்ஸ் வந்து அணுகிற மாதிரி அந்த எஸ்ஹெச்ஓ, அதாவது நிலைய பொறுப்பாளரை ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து கண்டிப்பாக ஸ்டேஷனில் வந்து அவங்க வந்து இருக்கிற மாதிரி அதை வந்து உறுதி செய்வோம்.
சார், விழுப்புரம் மக்கள் வந்து எப்பயுமே காவல்துறையை வந்து ரொம்ப விரும்பி இது பண்ணுவாங்க. பட் ஆனால் ஒரு ட்ராஜடியான ஒரு டவுனும் கூட. கடந்த வந்து பகலவன், அந்த ராதாகிருஷ்ணன் அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து மக்களோட மக்களாக இருந்தாங்க. பட் ஆனால் அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து எஸ்பிசி வந்து யாருமே வந்து விழுப்புரம் மக்களுக்கு அந்த அதிகாரி யாருமே தெரியல. நீங்கள் எப்படி இருப்பீங்களா அப்படின்றது மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது.
ஓகே, கண்டிப்பாக வந்து என்னையெல்லாம் வந்து எப்போ வேணாலும் வந்து அணுகலாம். ஈவன் சண்டே கூட வந்து பெட்டிஷனர்ஸ் வந்து இங்கே டிப்போவிலே என்னை வந்து பார்க்கலாம். அதே போல் வந்து தகவல்களை வந்து கண்டிப்பாக வந்து என்னுடைய செல்ஃபோன்லேயே வந்து தொடர்பு கொள்ளலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதாவது கொள்ளை கொள்ளை சம்பவங்கள் ந- அதிகரிச்சுட்டு இருக்கு. தாலுகா லிமிட்ல தொடர்ந்து இருபதுக்கும் மேற்பட்ட திருட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்குது?
ஓகே, அதுதான் அதெல்லாம் குறைக்கிற கொஞ்சம் ஸ்டடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து அதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம்.
அப்புறம் போதை மருந்துகளும் தடுப்பூசிகள், அந்த சிரஞ்சிகள்லாம் விற்பனை இருக்கு.
ட்ரக் ஓகே, அதெல்லாம் கண்டிப்பாக தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும்.
அது
Nine double four three zero four three six eight seven.
எங்களோட கோரிக்கை என்னன்னா, பள்ளி மாணவர்கள் அதிக அளவில் குற்றச்சம்பவங்கள் ஈடுபடுறாங்க. கஞ்சா பழக்கத்துக்கு அதிக அளவில் இருக்கும், மது, எல்லா குற்றங்கள்லையும் வந்து எட்டாவதுல இருந்தே அந்த பள்ளி மாணவர்கள் ஈடுபடக்கூடிய பல்வேறு சம்பவங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அதில் எதனா நடவடிக்கை எடுக்கணும். இந்த பள்ளி கல்வித்துறையோட இணைஞ்சு காவல்துறை அதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணுன்றது எங்களோட இது சார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கல்வி நிலையங்கள் தான் ஒரு one of the top priority areas. ஏன்னா அதுதான் வந்து பேஸு. அங்கே வந்து ஒரு ஆரோக்கியமான சூழல் நிலவுவதற்கான அனைத்து முயற்சிகளும் கண்டிப்பாக மேற்கொள்ளப்படும்.